ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூ அரைவல்ஸ், புதுசாக எட்டுன்னு வந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக எல்லாமே ஐம்பொன்னில் கேரண்டியில் நம்மக்கிட்ட வாங்குற பொருள் எல்லாமே கேரண்டி ஐட்டம்ஸ் தாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா இது ஐம்பொன் அட்டிகை, கேரண்டியில் வர ஐம்பொன் அட்டிகை. கொஞ்சம் நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான நியூ டிசைன்ஸ்லேயும் வந்திருக்குங்க. இந்த பட்டை செயின் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹாட்டின் ஷேப் செயின். நெக்கில் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். திலகம் ஷேப்பில் மாடல் பண்ணியிருக்காங்க. AD stones work, emerald stones, தாமரையில் மகாலட்சுமி, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு க்யூட்டான பெண்டன்ட்டோடு இருக்குது. உங்களுக்கு மேலேயும் இந்த ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க ஸ்டட்டில், ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு நல்ல ஒரு அட்ஜஸ்டபுளாக செயின், நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். 599 ரூபா மட்டும்தான் இந்த அட்டிகையோட விலை. இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே மிக்ஸ்டாக பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன் டெய்லி வேர் பேங்கிள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த மாதிரி பேங்கிள்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பியோர் ஐம்பொன் பேங்கிள். நம்ம கையில் போட்டால் தொலங்கும் இல்லைங்க. ஐம்பொன் மோதிரம் நம்ம வாங்குவோம்ல, அதே மாதிரியான குவாலிட்டியில் இருக்க சுத்தமான ஐம்பொன் பேங்கிள்ங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம டெய்லி வேர்க்கு, ரெகுலர் வேர்க்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். செமையாக இருக்குங்க. ஐம்பொன் நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது. நம்ம பாடியிலேருந்து ஹீட் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நம்ம கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாக் 2.6லேயும் 2.8லேயும் இருக்குது. நீங்கள் ரெண்டு வளையலாக கூட புக் பண்ணிக்கலாம். ரெண்டு வளையலோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். 299 ரூபா, 300 ரூபா வரும். 299. உங்களுக்கு 4 வளையலாக வேணும்னா நீங்கள் 600 பே பண்ணி வாங்கிக்கலாம். 2.6உம் 2.8 மட்டும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக்கில் இருக்குது. டெய்லி வேறுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். கையில் போட போட நல்லா உங்களுக்கு தொலங்கி வரும். இந்த பிளெயின் பேங்கிள்ஸ் தான் நிறைய பேர் கேட்குறது. இதில் இப்போ டிசைன்ஸ் வச்சு உங்களுக்கு வருது. நல்லா டிசைன்ஸ் வந்து நல்லா ஹார்டாக இல்லாமல் லைட்டாக உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் சூப்பராக இருக்குங்க. 299 மட்டும்தான். ரெண்டு பேங்கிளோட ப்ரைஸ் தாங்க 299. நீங்கள் 4ஆக வாங்கினீங்கன்னா 600 வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தாலி சரடு மல்டி ஒர்க் வந்திருக்குங்க. ஸ்டோன்ஸ் எல்லாம் நல்ல ஒரு பொடி ஸ்டோன்ஸ், ஏடி ஸ்டோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பொடி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. மல்டி ஒர்க் சூப்பராக இருக்குது பாருங்கள். கேரண்டி சரடு, கட்டிங் சரடு தான். 5 சவரத்தில் வரா மாதிரி உங்களுக்கு முகப்பு செயினில் இந்த மாதிரி வளையம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாலி ஆட் பண்ணி போடலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு செயின்.
ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோங்க. 550, 550 ரூபா வரும். 550. ரொம்பவே நல்லாயிருக்கும் கொடி. ஸ்டோன்ஸ் பேங்கிள், ரூபி ஸ்டோன்ஸு. எதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.6 2.6 தான் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் ரூபி ஸ்டோன்ஸில் ரொம்ப நல்லாயிருக்கு. சூப்பர் ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு ஸ்கொயர் மாடல் மாதிரி பேட்டர்ன் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 வளையல் வந்து 650 ரூபா வரும். ரொம்ப நல்லா இருக்குங்க. ரூபி செட்டு 2.6 சைஸு, ஒரிஜினல் ஐம்பொன் வளையல். ஐம்பொன் வளையலில் வந்து இது வந்து நல்ல ஒரு கட்டிங்ஸோடு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஸ்கொயர் பேட்டர்னில் உங்களுக்கு பேங்கிள்ஸ் 4 வளையல் 650 ரூபா. நீங்கள் 2 வளையலாக கூட புக் பண்ணிக்கலாம். 2.6 இப்போ நம்மக்கிட்ட சைஸஸ் இருக்குது. க்யூட்டாக வந்து பாக்ஸ் கட்டிங்கில் உங்களுக்கு டாலர் செயின் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். இந்த பாக்ஸ் கட்டிங் செயின் நம்ம எப்பயுமே பார்க்குற 8 புடியில் 24 inches guarantee chain box cutting. அதில் டாலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரிட்டியாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. யூனிக் கலெக்ஷன்ஸ். ஹாட்டின் ஷேப்பில் உங்கள் ஒயிட் வித் ரூபியில் பேட்டர்ன் இருக்க மாதிரி இருக்கும். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. எல்லாமே நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு 599 வரும் இந்த டாலர் செயின். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ப்ரிட்டி கலெக்ஷன். நம்ம சாரீ கட்டி நீட்டாக வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். 599. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டும் ஒரு க்யூட்டான கலெக்ஷன்ஸ் எடுத்துருக்கோங்க. கொஞ்சம் கிராண்டாக சூப்பர் ஃபினிஷிங். இந்த டாலர் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பியோர் ஐம்பொன் டாலர் நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் கட்டிங்கில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ். ஒரு பீகாக் பேட்டர்ன் தான், கொஞ்சம் மயில் வளைஞ்சிருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாக பாருங்கள், ட்ராப்ஸ் இருக்கா மாதிரி சூப்பராக இருக்குது. லைட் வெயிட் டாலர் வந்து எந்த ஒரு வெயிட்டுமே கிடையாது. நீங்கள் நல்லா வியர் பண்ணிக்கலாம். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 8 புடி செயின். 8 புடி செயின் தான் நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ், டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். இந்த மாதிரி டாலர் யூனிக்குங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ். இது எல்லாமே குவாலிட்டியான ஸ்டோன்ஸ் தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே தான் நம்ம கொடுக்குறோம்.
799 வரும். ஏன்னா டாலர் உங்களுக்கு வந்து ஒரிஜினல் ஐம்பொன் டாலர், ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ப்ரிட்டி கலெக்ஷன். 799 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.